இளிச்சக்கா, உங்களுக்கு எப்படி நாங்க ஆறுதல் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல, பாத்துக்கிடுங்க. இந்த மாதிரி நேரத்துல அழுக்கு தான் வருது. ஆறுதல் சொன்னாலும் அதை நீங்க ஏத்துக்கிற பக்குவத்துல இல்லைன்னு எங்களுக்கு புரியுது. ஆனா என்ன பண்றது, நம்ம பிள்ளையோட விதி அவ்வளவுதானே ஆயிருக்கு. என்ன செய்யறது, எல்லாம் தலை ஏத்து. ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணேன்னு பொத்தி பொத்தி வச்சேன். இப்படி என் பிள்ளைய பாதியிலே தார வாக்கிறதுக்கா நான் பாதுகாப்பா பொத்தி பொத்தி வச்சேன். என்ன பண்றது இளிச்சக்கா, எல்லா பிள்ளைகளும் ஃபாரினுக்கு போய் படிக்கணும், நடிக்கணும், வேலை செஞ்சு நல்லா உழைச்சி வீட்டு குடும்பத்துல கஷ்டத்தெல்லாம் போக்கி நல்லபடியா முன்னுக்கு வரணும்னு நினைச்சு ஃபாரினுக்கு போறாங்க. ஆனா ஃபாரினுக்கு போறவங்களா இப்படி பாதியிலே போயிடாங்களே, என்ன பண்றது? என் மகன் ஃபாரினுக்கு போனோம் ஃபாரினுக்கு போனோம்னே நான் தான் அவனை அனுப்பி வச்சேன். பாவி மகன், நான் செஞ்ச தப்பினாலே இப்ப என் மகன் அநியமா என்னைய பாதியிலே விட்டுட்டு போயிட்டானே. நாளை உயிரோடவே இருக்கக்கூடாது, அந்த கடவுளுக்கு கண்ணு இல்லையா? என் உயிரை எடுத்துட்டு என் மவனை விட்டு இருந்துக்கலாமே. இப்படி என் மவனை அந்த எமையை பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டானே. எக்க இழிச்சக்கா அழுவாதிக்கா, நீங்க அழுகிறது பார்க்கும்போது எங்களுக்கு அழுக தாங்க முடியல பாத்துக்கிடுங்க. அவ்வளவு சீக்கிரம் இது மறக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஆனாலும் இது நாம கடந்து போய் தான் ஆகணும். காலம் ஒரு நாள் நிச்சயம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும், கவலைப்படாதீங்கக்கா. உங்களுக்கு பேர பிள்ளை கிடக்கா, மருமக கிடக்கா, புருஷன் கிடக்கா, அவங்களே பார்க்கணும்ல. தயவு செஞ்சு இப்படி அழுது உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. கொல்லி போறதுக்கு மகன் இல்லையேன்னு எல்லாரும் கோவில் கோவிலா போய் வேண்டிக்கிட்டு கிடக்காங்க. ஆனா நாங்க எங்க மகனுக்கு கொல்லி வைக்கிற நிலைமையில கிடக்கமே. அத்தை யாட்டி மறிக்குழந்து பாத்தியாட்டி, உன் மாமனை பாத்தியாட்டி? நான் மாமனை பார்க்கவே இல்ல அத்தை. எங்க அத்தை என் மாமா இப்படி என்னை பாதியில விட்டுட்டு போயிட்டாரே. அவர் மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன். இப்படி இதுக்கா என்னைய பாதியில விட்டுட்டு போனாரு மனுஷன். சித்தி, அநியாயமா மாப்பிள்ளை இப்படி நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாரே சித்தி. பால் குடிக்கிற சின்ன குழந்தை இன்னும் அவங்க அப்பா அம்மா முகத்தை கூட பார்த்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. அதுக்குள்ளார மாப்பிள்ளை இப்படி நம்மளை விட்டுட்டு அநியாயமா போயிட்டாரே. அந்த ஆடவனு கூட மனசு இல்லையா? இந்த பிஞ்சு உசுருக்கா வச்சு அந்த கடவுள் மாப்பிள்ளைக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்கலாமே. இப்படி உயிர் பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாரே, அந்த கடவுளுக்கு கண்ணு இல்லையா? எனக்கு இல்லையா? மனசு இல்லையா? என் மகன் இப்படி அனாதையா நிக்கிறாளே. என்னம்மா பண்றது ஓவியா? நான் ஒத்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு நானும் தான் அனாதையா நிக்க. இல்ல, என் மாமா செத்து இருக்க மாட்டாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட எனக்கு போன் பண்ணி சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு தான் போனாரு. அவருக்கு ஒண்ணும் ஆயிருக்காது, நிச்சயம் அவர் செத்து இருக்க மாட்டாரு. நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு போய் சொல்றீங்க, நான் நம்ப மாட்டேன், இது நான் நம்பவே மாட்டேன்.
ஐயோ எம்மா மறி குழந்தை, எம்மா மயக்கப்பட்டு வந்துருச்சு இந்த புள்ள, சீக்கிரம் யாராச்சும் தண்ணி கொண்டு வாங்க.
அப்ப எக்கா இருக்கா இருக்கா, நான் வாரேன், கொண்டு வரேன்.
ஏட்டி மறி குழந்தை, எந்திரிட்டி, என்னடி ஆச்சு உனக்கு? உன் புருஷன் போன துக்கத்துல நீ மேல போய் சேர்ந்துடாதடி, அப்புறம் உன் புள்ள அனாதையா கிடக்கும், எந்திரிட்டி. ஏக்கா இந்த பிள்ளைய கொண்டு போய் உள்ள படுக்க வச்சுட்டு வந்துருவோம். இங்க இருந்தோம்னா எல்லாரும் பேசுறது கேட்டு இன்னும் அழுதுட்டு தான் கிடக்கும். அதனால முதல்ல இவளை கூட்டிட்டு போய் உள்ள படுக்க வச்சுட்டு வந்துருவோம். ம் சரி டி, தூக்கு கொண்டு போவோம்.
ஏக்கா, மாமா எங்கக்கா இருக்கு?
ஓ மாமே அச்சினோட டெட் பாடியை அடையாள காணதுக்காண்டி வந்து போன் பண்ணி கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. அங்கதான் போயிருக்காரு. விமானத்துல வெடிச்சு வெத்துறது செத்துறனால கையை காலு தனி தனியா கிடக்குமா, யாரோட இது எது இது எதுவுமே தெரியலையா. அதனால நம்ம குடும்பத்தாளுகளை வந்து அடையாள காண சொல்றாங்க. அதுக்குதான் கிளம்பி போயிருக்காரு.
ஏக்கா, சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு சின்ன வயசுல என் மவ இப்படி அனாதி ஆயிட்டாலே, ஒரு துணை அவளுக்கு இல்லாம போயிடுச்சேக்கா.
சின்ன வயசுல அப்ப துணையே இல்லாம கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி என் மவனை இந்த அளவுக்கு பெரிய ஆளை வளர்த்துருந்தேன். அதே மாதிரி இப்ப அவனும் ஆள் பாய்ஸ்ல போய் சேர்ந்துட்டான். இப்ப அவனுடைய மகனும் அப்பன் துணை இல்லாம இருக்கணும்னு எழுதியிருக்கு. அவன் தலையெழுத்து என்னது செய்யறது? ஆசை ஆசையா மகனை பெத்து வளர்க்குறோம். கடைசியில அந்த ஆண்டவன் அல்பாயுசுல கூட்டிட்டு போயிடுறான். அந்த ஆண்டவனுக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லை, நெஞ்சில பாசம் ஈரம் எதுவுமே இல்லை. இருந்திருந்தா இப்படி ஒரு தாய் கண்ணு முன்னாடி மகனை பறி கொடுத்துட்டு யாராச்சும் மன வேதனைப்படுவாங்களா சொல்லுடா. என் மகளுக்கு என்ன ஆச்சு? தொண்டை தண்ணி வத்துற அளவுக்கு அழுதுனால மயக்க போட்டு விழுந்துட்டா. தண்ணி தெளிச்சு உள்ள படுக்க வச்சிருக்கோம். கொஞ்ச நேரம் மயக்கத்திலே கிடக்கட்டும். ஏன்னா அவ மனசு ரொம்ப கொண்டு போயிருக்கா. கொஞ்ச நேரம் அவ உள்ளேயே படுத்து தூங்கட்டும், அதுதான் சரியும் கூட. புள்ளைய தேடி போன என் புருஷனும் இன்னும் வரல. புள்ளைய கையில வச்சுக்கிட்டு அவ பொண்டாட்டியும் இங்க கண்ணு முழிக்காம கிடக்கா. கடவுளை, எனக்கு ஏன் இந்த சோதனை மேல சோதனை கொடுத்துருக்க? இந்த சின்ன வயசுல இந்த சின்ன உசுரை ஏன் இப்படி எடுத்துக்கிட்ட? அதுக்கு பேசாம எங்க உசுரை எடுத்துருக்கலாமே. வாழ்ந்து முடிச்ச எங்க உசுரை எடுத்துக்காம இப்படி வாழ வேண்டிய பிள்ளைங்க உசுரை வாழ்க்கையை கெடுத்துட்டியப்பா கடவுளே. ஐயோ அண்ணா, என் அண்ணன் எங்க? என் அண்ணன் எங்க?
எம்மா, இன்னும் டெட் பாடி கொண்டு வரலம்மா.
தயவு செஞ்சு என் அண்ணனை டெட் பாடின்னு சொல்லாதீங்க. என் அண்ணன் ஒண்ணும் செத்து இருக்காது. என் அண்ணனுக்கு இந்த கொடுமை கடவுளே. எம்மாடி வவுத்து புள்ள காரி வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுவாதுமா, அது உடம்புக்கு உன் குழந்தைக்கும் நல்லது இல்லை பாத்துக்க. என்னை பத்தி என் குழந்தை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. எனக்கு என் அண்ணன் தான் முக்கியம். என் அண்ணன் என்னை விட்டு போயிடுச்சு, என்னால தாங்க முடியலையே. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் நாலு முறை ஃபோன் பண்ணி எப்படிமா இருக்க எப்படிமா இருக்குன்னு என் அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கும். எனக்கு ஏதாச்சும் வேணும், ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே ஓடி வந்து நிற்கும். நான் கஷ்டப்படும் போதெல்லாம் என் கையை பிடிச்சிக்கிட்டு நான் இருக்கேன் அண்ணன் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா இப்போ அண்ணனே ஆளே இல்லையே. அது கேட்கும் போது என் மனசு எப்படி தாங்கும்? நான் எப்படி அழுவாம இருப்பேன்?
ஆண்டி, எதுக்காக இப்படி மாமாவை வெளியூருக்கு அனுப்புனீங்க சொல்லுங்க? அவங்க இங்கேயே இந்த ஊர்ல இருந்திருந்தா நிம்மதியா இருந்திருக்கலாம்ல. இப்படி எல்லாரும் சேர்ந்து அழுவ வேண்டிய கஷ்டம் வந்திருக்காது. இப்படி வேலை வேலைன்னு நம்ம ஊர்ல வேலையே இல்லாத மாதிரி வெளிநாட்டுக்கு அனுப்பி இப்ப பாருங்க, வேண்டாத வேலை. என்னத்தை செய்யறது? உசுறு போனா வருமா சொல்லுங்க? பணம் காசு போனா கூட திரும்பி சம்பாதிச்சுக்கலாம். ஆனா உசுறு போயிடுச்சுன்னா பாதியில போனாலும் போனதே, மறுபடியும் அதை சம்பாதிக்க முடியாதே.
என்னப்பா பண்றது? எப்பவுமே ஒருத்தங்க இருக்கும்போது அவங்க அருமை தெரியாதான், அவங்க இல்லாதப்பதான் அவங்க அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு பெரிய உண்மைன்னு இப்பதான் நான் மனசார உணர்றேன். அவன் இந்த வீட்டுல இருக்கும் போதெல்லாம் ஏன்டா வேலைக்கு போகாம வெட்டியா இருக்கேன், வேலைக்கு போடா வேலைக்கு போடான்னு வீட்டை விட்டு விரட்டி அமைச்சிருக்கேன், எவ்வளவோ பேச்சு பேசியிருக்கேன். ஆனா இப்ப சொல்லுறேன், அவன் உசுரோடு திரும்பி வந்தா போதும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனா கடவுளுக்கு காது இல்லை போல, நான் வேண்டுற சத்தம் அவருக்கு கேட்கலையே. இப்ப அவன் எந்த வேலை வெட்டிக்கு போகாம வீட்டிலே இருந்தா கூட போதும், நான் எந்த கேள்வி கேட்க மாட்டேன். என் பிள்ளை உசுரோட என் கண்ணு முன்னாடி இருக்கட்டும். சித்தி நல்லா இருக்கு உங்க நியாயம். நீங்க என்னதான் கத்தி கத்தி அழுதாலும் மாப்பிள்ளை திரும்பி வர மாட்டாரு, அது உங்களுக்கே தெரியும்ல. மாப்பிள்ளை உசுரோட இருக்கும்போது அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிக்கிட்டீங்க. இப்போ அவர் செத்ததுக்கு அப்புறம் நான் இந்த மாதிரி பண்ணது தப்பு, அந்த மாதிரி பண்ணது தப்புன்னு சொன்னா எல்லாம் சரியாயிடுமா சொல்லுங்க? பாவம் மாப்பிள்ளை, அவர் இங்கிருந்து போகும்போது மனசுல எவ்வளவு கஷ்டம் வச்சிருந்தாரோ யாருக்கு தெரியும். கட்டின பொண்டாட்டி பெத்த புள்ளை எல்லாரையும் பார்க்காம பிரிஞ்சு போறமே நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாரு. இப்போ அவர் இங்க திரும்பி வருவ போறாரு சொல்லுங்க. அவர் மனசுல இருந்த ஆசை, கனவு, லட்சியம் எல்லாம் நாசமா போச்சே. இப்ப ஏமாவல்ல அனாதையா நிக்கிறா, அவளுக்குன்னு ஒரு தோணை கூட இல்லாம போயிடுச்சு. இந்த பச்சை மண்ணை வச்சுக்கிட்டு அவ இனி வாழ்க்கையை எப்படி பாப்பா சொல்லுங்க சித்தி. ஏட்டி ஓவி எப்படி எல்லாம் பேசுற? அப்ப நீ சொல்றது பார்த்தா அஸ்வினோட சாவுக்கு நான் மட்டுமே காரணன்ற மாதிரி பேசுறியேட்டி. நான் அவன் நல்லதுக்காக தானே சொன்னேன். காசு பணம் வாழ்க்கையில முக்கியம் தானே. நாலு காசு கையில இருந்தா தான் கண்டவங்களும் நம்மளை பார்த்து மதிப்பாங்க. அதனால தான் அவனுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி அனுப்பி விட்டேன். ஆனா இப்படி ஆகும் நான் நினைச்சு பார்க்கலையே. ஏக்கா ஆனது ஆகி போச்சு. இப்ப எதுக்கு நடந்து முடிஞ்சதை பத்தி ஆளாளுக்கு பேச்சு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? முதல்ல விடுங்க. அங்க ஒரு புள்ள மயக்கப்பட்டு உள்ள படுத்து கிடக்கு, அது என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இங்க உங்க புருஷங்களும் பாடியை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்னு போனாங்க. இன்னும் அவரும் வீட்டுக்கு வந்த பாட தெரியல. சொந்த பந்தத்துக்கு சொல்லி அனுப்புறீங்களா இல்லையா? என்னது அண்ணி மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்களா? எங்க இருக்காங்க? உள்ளதாமா இருக்கா. குழந்தைய அங்கதான் கிடக்கு, போய் பாருமா. கொஞ்சம் பக்கத்துல இரு. ஏன்னா அவ மனசு ஏற்கனவே நொந்து நூலா கிடக்கா பாத்துக்க. ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டு போறாமா. கொஞ்சம் நீ பக்கத்துல போய் இருமா, போமா.
ஆமா மீனா, நீ போய் அக்கா கூடவே இரு.
சரிங்க விஜய்.
தம்பி ஒரு நிமிஷம் வாப்பா, வெளியே பந்தெல்லாம் போடணும், அதனால போய் பந்தக்காரர்களுக்கு சொல்லிட்டு வருவோம். ஆ சரிங்கப்பா, வாங்க.
இளிச்சக்கா, காலையிலிருந்து பச்சை தண்ணி குடிக்காம இருக்கீங்க. நான் உங்களுக்கு போய் தண்ணி கொண்டு வரேன். ஏதாவது சாப்பிட்றீங்களா? எனக்கு எதுவும் வேண்டாம். என் பையன் செத்து போய் கிடக்கான், இதுல பச்சை தண்ணி குடிக்கிறதே வேணுமா? வேண்டாம். நானும் அப்படியே செத்து போறேனே விட்டுருக்கேன். எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஏக்கா இப்படி எல்லாம் சொன்னா எப்படிக்கா? இந்த மாதிரி நேரத்துல நீங்க தான் தைரியமா இருக்கணும். உங்க மருமகளுக்கு நீங்க தான் ஆறுதல் சொல்லணும். அதை விட்டுவிட்டு நீங்களும் இப்படி பிடிவாதமா சாப்பிட மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? முதல்ல தண்ணியாச்சும் குடிங்க, இல்லாட்டி காப்பி போட்டு கொண்டு வரேன், அதையாச்சும் குடிங்க. கேட்டி வசந்தி, இது சாவு வீடு பார்த்துக்க. இங்க சமைக்கிறதோ அடுப்பு பற்ற வைக்கிறதோ கூடாது. அதனால நீ நம்ம வீட்டில் போய் அடுப்பு பற்ற வச்சு காப்பி போட்டு எல்லாருக்கும் கொண்டு வா போ. ம் சரிங்கக்கா. கேட்டி சின்ன பொண்ணு, கொஞ்சம் பால் காப்பி தூள் கடைக்கு போய் வாங்கிட்டு வாட்டி.
சரிக்கா, வாங்க போவோம்.
ஏக்கா குழந்தை அழுகுற சத்தம் கேக்கு, கொஞ்சம் நீங்க என்னன்னு போய் பாருங்களே. இதோ போறேன். இல்லச்சக்கா, தைரியமா இருக்க, மனசை தளர விடாதீங்க. எல்லாத்தையும் கடவுள் மேல பாரத்தை போட்டுடுங்க, அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க அழுவாதீங்க. ஆமா, எல்லாத்தையும் அந்த கடவுள் உட்காந்து வேடிக்கை தானே பார்த்துட்டு கிடக்கான். இதுக்கு மேல பாக்குறதுக்கு என்ன இருக்கு?